ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்ட் ஏரியால ஆயிரத்தி நூறு சதுரடியில அழகா வடக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. ஒரு கிராண்டான எலிவேஷன் லுக்கோட மெயின் கேட் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல அருமையான போர்ட்டிகோ. ரைட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா outer staircase, outer staircase கீழ அவுட்டர் ரெஸ்ட் ரூமுங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு அழகான லிவிங் ஹால், அருமையான பூஜை ரூம் செட்டப்போட. அப்படியே ரைட் சைட்ல வந்தோம்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல ஒரு அருமையான கிச்சன் கொடுத்துருக்காங்க. அப்படியே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா பதினொன்னுக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல பெட்ரூம் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுங்க. இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல பெட்ரூம் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோட அருமையா உங்களுக்கு வந்துட்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா ஓனர் ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னா ஈரோடு டு பூந்துறை மெயின் ரோடுங்க, முள்ளாம்பரப்பு. முள்ளாம்பரப்புல இருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்லையும், ஈரோடு ரங்கம்பாளையம் ஆர்ட்ஸ் காலேஜ்ல ஜஸ்ட் ஒரு மூன்றரை கிலோமீட்டர்லையும் உங்களுக்கு இந்த வீடு லொக்கேட் ஆகியிருக்கு. யாரெல்லாம் ஒரு காம்பாக்டான ஹவுஸ் நல்லா ஒரு லோ பட்ஜெட்ல பார்த்துட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த வீடியோ சூப்பரா சூட்டபிளா இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க. Thank you.